அனைவருக்கும் வணக்கம். Welcome to our academy. TNPSC Group 4க்கான தமிழ் key ஆன்சரை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க. உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்விக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கை நெல்லிக்கனி வெளிப்படையா தெரிகிறது. அப்போ முதல் ஆன்சரே கரெக்ட், ஏங்கிறது கரெக்டான விடை. அடுத்தது 2 பாருங்க. சிலை மேல் எழுத்து போல. சிலை மேல் எழுத்து போல் இப்பழமொழி உணர்த்தும் பொருளை தேர்ந்தெடுங்க. அப்போ நிலைத்து நிற்கும். சிலை மேல எழுதுற எழுத்து நிலைத்து நிற்கும். அப்போ ஆன்சர் சிங்கிறது கரெக்டான விடை. 3 பாருங்க. ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடர் செய்பாட்டு வினை தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி, ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறதுங்கிறது கரெக்டான விடை. அப்போ ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடை. அடுத்து 4 பாருங்க. மாலதி மாலையை தொடுத்தால். இப்போ மாலதிங்கிறது எழுவாய் வந்து செய்படு பொருளோட ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உருவு வருது. அப்போ இது செய்வினை வாக்கியம் தான் கரெக்டான விடை. அடுத்தது 5 பாருங்க. 5 இலக்கண குறிப்பறிதல். சால சிறந்த, சால தட நனி களி போன்ற வர உறுப்புகள் வந்து உரிசொல் தொடர். இப்போ ஆன்சர் வந்து உரிசொல் தொடருங்கிறது கரெக்டான விடை. சரி, இன்னொரு முறை சொல்றேன். 5 பாருங்க. இலக்கண குறிப்பறிதல். சால சிறந்தது தொடர் வகை அறிக. சால சிறந்தது என்பது உரிசொல் தொடர். ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடை. அடுத்தது 8. அடுத்த கேள்வி 6 பாருங்க. பெயர் சொற்களை பொருத்துக. ஏ பாத்தீங்கன்னாக்கா மல்லிகை. மல்லிகைங்கிறது பொருட்பெயர் முதல்ல வரும். பள்ளிங்கிறது இடப்பெயர், பொருட்பெயர் இடப்பெயர். அடுத்தது கிளைங்கிறது சினைப்பெயர். அடுத்து இனிமைங்கிறது பண்பு பெயரா வரும். கரெக்டுங்களா? அப்போ ஆன்சர் வந்து 4 3 1 2 ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடை. அடுத்து பாருங்க 7வது கேள்வி. பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. காலப்பெயருங்கிறது செம்மைன்னு வரக்கூடாது. செம்மைங்கிறது பண்பு பெயர்ல வரணும். அப்போ இது தவறா இருக்கு. கரெக்டுங்களா? அடுத்தது சினை பெயருங்கிறது கண்ணு. இப்போ ஒரு மனித உறுப்புல, ஒரு விலங்கின உறுப்புல பாத்தீங்கன்னா கண்ணுங்கிறது சினையா இருக்கு. அடுத்தது பண்புங்கிறது ஆண்டு வரக்கூடாது. ஆண்டுங்கிறது காலப்பெயர், இதுவும் தவறா இருக்கு. கரெக்டுங்களா? தொழிற்பெயருங்கிறது தள்ளுன்ற விகுதி பிறப்பு. ஆடுதல்ங்கிற ஒரு தொழிலை குறிக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ, ஏவும் சியும் கரெக்டாக இருக்கு. அடுத்து பாருங்க 8வது கேள்வி பாருங்க. கேள் என்னும் வேர் சொல்லை வினையச்சத்தை தேர்ந்தெடுங்க. கேளுங்கிறது வினையச்சனாவே ஈ ஊன்ற சவுண்ட்ல முடியணும். அப்போ கேட்டு, அப்போ கேட்டல்ல அல், அப்போ இது தொழிற்பெயர். கேட்ட ஆங்கிறது பெயரெச்சன்ல வரும். கேட்டன்கிறது வினையான பெயர். அடுத்து 9 பாருங்க. தனித்தது என்ற சொல்லின் வேர் சொல். வேர் சொல்னா இது ரெண்டு எழுத்தா பிரிக்கும் போது இதுல வர பகுதி வந்து ஒரு கட்டளை பொருள்ல வரும். இப்போ தனிங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து பாருங்க 10வது கேள்வி. தருக என்ற சொல்லின் வேர் சொல்லை கண்டறிக. இப்போ தருக பிரிக்கும் போது தாங்கிறது தான் கட்டளை பொருள்ல வரும் பகுதி. கரெக்டுங்களா? அப்போ தாங்கிறது வேர் சொல். அடுத்து 11 பாருங்க. சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. சோங்கிறது மதில், அரண்ல தான் சொல்லுவாங்க. அப்போ ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடை.
அடுத்து 12 பாருங்க. மா என ஓர் எழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளைக்குனாக்கா பெரியங்கிறத மாவுக்கான ஒரு எழுத்து ஒரு மொழிக்கான பொருள். அடுத்தது 13 பறவை. இந்த ரா போட்டா ஒரு பறவை பரத்துல குறிக்கும், இந்த ரா போட்டீங்கன்னாக்கா கடலை குறிக்கும். அப்போ பிங்கிறது சரியான விடை. அடுத்து 14 பாருங்க. மரபு பிழை அற்ற தொடர். அப்ப கூகை வந்து குளருங்கிறது சரியான விடை. கூகை வந்து கூவுங்கிறது தவறு. குயில் தான் கூவும், புறா தான் குணுக்கும். கரெக்டுங்களா? அப்போ கூகை குளரும் சரியான விடை. 15 பாருங்க. சந்தி பிழையற்ற தொடரை கண்டறிங்க. அப்போ ஆன்சர் பாத்தீங்கன்னாக்கா இங்க வரக்கூடிய மாற்றங்களை அதே மாதிரி வரப்போகிறது. ரெண்டு இடத்துல இந்த காசா தா போன்ற எழுத்து வருமானு பார்த்தாக்கா இதுக்கான விதிமுறைப்படி பார்த்தீங்கன்னாக்கா இது மாற்றங்களை இந்த ரெண்டாம் வேற்றுமை விரி ஐங்கிற ரெண்டாம் வேற்றுமை விரி வந்ததுனால இங்க இதுக்கு முன்னாடி வரக்கூடிய இனம் மிக்க எழுத்து இச்சு வரும். அதே மாதிரி வரப்போகிறதுனா பெயரெச்சம். பெயரெச்சம் முன்னாடி இதோட இன எழுத்து இப்போ வராது இங்க. கரெக்டுங்களா? அப்போ இதுதான் கரெக்டான விடை. 16 பாருங்க. குற்றியலுகரம் அடிப்படை பொருந்தாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சார்பு, இந்த குசுடு துப்புரன்ற எழுத்து கடைசியா முடிஞ்சிருக்கும், அது கூட இதுக்கு முன்னாடி இந்த இருன்ற எழுத்து இடை எழுத்தா வருது. அப்போ இது இடை தொடர் குற்றியலுகரம். காசுங்கிறது ஆயுத தொடர் குற்றியலுகரம், மருந்துங்கிறது உயிர் தொடர், பசுங்கிறது முற்றியலுகரம். அடுத்து 17 பாருங்க. பொருந்தா சொல்லை கண்டறிக. அப்போ மோனை எதுகை ஏய்மைங்கிறது எல்லாமே வந்து தொடையில வரக்கூடியது, இசைவு மட்டும்தான் இதுல வராத எழுத்து. அடுத்து 18 பாருங்க. சோறுங்கிறது வினை மரபு கேட்டுறாங்க. சோறு உண்டான் வரணும். கரெக்டுங்களா? பால் பருகினான். இப்போ சோறு உண்டான் ஃபர்ஸ்ட் வரும், பால் பருகினான் வரும், பழம் தின்றான் வரும், தண்ணீர் குடித்தான் வரும். இப்போ ஆப்ஷன் எது பார்த்தீங்கன்னா கரெக்டு 2 3 4 சிங்கிறது தான் கரெக்டான விடை. 19 பொறுத்துக்க பாருங்க. இப்போ 8க்கான தமிழ் எழுத்து ஆன்ற ஒரு இதுல வரும். கரெக்டுங்களா? அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு இது 7னா ஏ வரும், 6ங்கிறது இந்த மாதிரி பூ மாதிரி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 5ங்கிறது ரூ சாவு, 3 2 1ங்கிறது 3 2ங்கிறது இதுதான், இது 4 வரும். அப்போ 4 3 2 1ங்கிறது சரியான விடை. 20 பாருங்க. பண்டைய காலத்தில் யோகா பயின்று அறிவு பெற்றவர்கள் சித்தர்கள்ன்றாங்க. அப்போ ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடை. அடுத்தது 21 உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா பல்லு பாட்டு தான் உழவர் பாட்டுன்றாங்க. அடுத்து வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காளமேக ரெட்ரோ மொழிதல் என்ற பாடல் பாடியிருப்பார். ரெண்டா காளமேகம். 23 பாருங்க. மரமும் பழைய குடம் என்ற பாடல் ரெட்ரோ மொழிதல் பாடல் தான் இது. அழகிய சொக்கநாத புலவர் பாடியிருப்பார். 24 நிலா பொய்கையின் மிதந்திடும் தங்கத்தோணி இக்கூற்று யாருடையதுன்னா தருமரன்றாங்க. இது சந்தேகமா இருக்கு. இது கீ ஆன்சர் பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். தருமருங்கிறது கரெக்ட். 25 பாருங்க. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்ட காவியம் பெரிய புராணம் என்று சொன்னவர் வந்து மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ஆப்ஷன் ஏங்கிறது கரெக்ட். அடுத்தது சரியான கூற்றை தெரிவு செய்ய. இளங்கோவடிகள் பற்றி கூற்று இருக்கு. சேர மரபை சார்ந்தவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அடிகள் நீரே அருள்க என்று கூற்று கூறியவர் இளங்கோவடிகள். நாட்டூதம் யாம் ஒரு பாட்டுடை செய்யுள்ன்றவர் என்று கூறியவர் இளங்கோவடிகள். அப்போ எல்லா ஆப்ஷனுமே கரெக்டாக தான் இருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடை. அனைத்தும் சரி. 27 பாருங்க. கூற்று 1 சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியம்ன்றாங்க. கரெக்டுங்களா? அடுத்தது கூற்று 2 சிலப்பதிகாரம் மணிமேகலும் ஆகிய ரெண்டுமே 30 காதைகள் இருக்கு. அப்போ கூற்று 2 மற்றும் 1 ரெண்டுமே சரிதான். 28 பாருங்க. வணிகம் செய்வோர் வணிக பேணி பிறவும் தாம் போல் செய்யினி. குறள் உணர்த்தும் கருத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா வணிகத்துல நேர்மையா இருக்கிறத பற்றி தான் இந்த குறள் நமக்கு தெளிவுபடுத்தும். இப்போ நேர்மைங்கிறது சரியான விடை. 29 பாருங்க. கூற்று 1 ஏறு 70 17 கீழ்கணக்கு நூல் 1 கரெக்ட் இது. அடுத்து ஏறு 70 பாடியவர் கம்பர். ஃபர்ஸ்ட் ஏறு 70 17 கீழ்கணக்கு நூல்ல 1 என்பது தவறான கூற்று. இது தவறு. இப்போ கூற்று 2 மட்டும் தான் சரி. கரெக்டா? அப்படிங்கிறது சரியான விடை. 30 யாம் அறிந்த புலவர்களே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாரதியார். 31 பாருங்க. மன்னனும் மாசர கற்று எனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடன் இப்பாடல் வந்து ஔவையார் பாடிய பாடல் மூதுரையில இருக்கு. அடுத்து பொறுத்துக்கு. மதியாதார் முற்றம் விதியாமை கோடி பெறும். மதியாதார் முற்றம் முடியாமை. உபசரிக்காதவர் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடி பிறந்தவர் தம் போல் கூடுவது கோடி பெறும். கோடான கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். கரெக்டுங்களா? அப்போ ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடை. 33 தேசிய நூலக நாளை தெரிவு செய்யன்னு கேட்டிருக்காங்க. தேசிய நூலக நாள் ஆகஸ்ட் 9ங்கிறது சரியான விடை. அடுத்து 34 ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டு முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு வந்து தெய்வமணி மாலை. 35 ஞான பச்சிலை என்று வள்ளலார் கூறிய கீரை வந்து சிங்கவலி தூதுவளையை தான் அவர் சொல்லியிருப்பார். கரெக்டான விடை. 36 முன்னீர் வழக்கம் மகுடவோ வேடிலை என்று கூறு நூல் பார்த்தீங்கன்னாக்கா தொல்காப்பியம். 37 பண்டைய காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை. 38 ஆற்றூர் பேச்சு வழக்கில் எப்படின்னாக்கா ஆத்தூர்ன்றாங்க. கரெக்டுங்களா? அப்போ ஆத்தூருங்கிறது சரியான விடை. அடுத்து 39 பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அது சத்துணவு திட்டமாக மாற்றியவர் தான் எம்ஜிஆர். அடுத்து 40 தமிழ் செயற்களம் என்னும் நூலை தொகுத்தவர் வீரமாமுனிவர். சாரி 40 பாருங்க. தமிழ் செயற்களம் என்ற நூலை தொகுத்தவர் ஜியு போப். அடுத்து 41 பாருங்க. வீறு நடை செம்மொழி தமிழ் மொழி உலகம் வேறொன்றை நாள் முதல் உயிர்மொழி தமிழ் பெருமை பறைசாற்றுவர் பாவலர் பெருஞ்சித்திரனார். அடுத்து 42 பாருங்க. சதுரகராதி என்ற நூலை இயற்றியவர் பார்த்தீங்கன்னாக்கா வீரமாமுனிவர்.
அடுத்து 50, கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்கள் அமைத்தவர்கள் பாண்டியர்கள். ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடை. 44, புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சுகளால் கல்லில் பொறிக்கப்பட்டது மெய்கீர்த்தின்றாங்க. இதுதான் கரெக்டான விடை. 45 பாருங்க, தத்துவ தரிசனங்கிறது கி. வா. ஜெகநாதன் எழுதிய நூல். பிடி சாம்பல்ங்கிறது அண்ணாவுடைய நூல். அப்போ 3 1 கரெக்டுங்களா? அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரி. தாலாட்டுங்கிறது ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் வந்து வள்ளிக்கண்ணன் எழுதின நூல். அடுத்தது 46 பாருங்க, சரியான இணை தேர்ந்தெடுக்க. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, இது கரெக்டா இருக்கு. ஓமை கவிஞர் சுரதான் வரணும் பெருஞ்சித்திரனார், இது தவறா இருக்கு. காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் கரெக்ட். தார புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வரணும், கரெக்டுங்களா? இங்க வந்து தாரா பாரதிங்கிறது தவறு, கரெக்டுங்களா? அப்போ 1 மற்றும் 3 கரெக்டா இருக்கு. அப்போ சிங்கிறது கரெக்ட். 47 பாருங்க, முடியரசன் இயற்றாத நூல் வந்து நீலமேகம். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை எல்லாமே பூவரசு முடியரசனுடைய நூல்கள். இப்போ இதுதான் நீலமேகம்ங்கிறது தவறான விடை. 48, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிபடாது என்று சொன்னவர் பாரதிதாசன், கரெக்ட். அடுத்து 49 பாருங்க, கல்வி இல்லாத பெண்கள் கலநிலம் என்று சூரியவர் வந்து பாரதிதாசன் குடும்ப விளக்குன்ற பாடப்பகுதியில் சொல்லியிருப்பார். அடுத்தது 50, கீழ்கண்டவற்றில் சரியான பழமொழி கண்டறிக. இப்போ பழமொழி இதோட வார்த்தைங்க வந்து வாட்டர் மாற்றிருக்காங்க. இது வந்து கரெக்டாக பொருந்துக்கும் பார்த்தீங்கன்னா நாம் ஒன்றை நினைக்க தெய்வம் ஒன்றை நினைக்கும் தான் சரியான விடை. அடுத்தது மோனை தொடை, தொடை 8 வகைப்படும், மோனை தொடையும் 8 வகைப்படும். அடுத்தது 52, புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். மோனை சொற்களை எழுதுகிறாங்க. புனிதமுற்று, அப்போ முதல் எழுத்து ஒன்றி வருதான் மோனை. அப்போ புனிதமுற்று புத்தக சாலை, இது ரெண்டுமே தான் மோனை துணை. ஃபர்ஸ்ட் ஒன். 53 பாருங்க, எவ்வகை வாக்கியம் கண்டறிக. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். அப்போ பொருள் எதிர்மறையில வருது, ஆனா பொருள் மாறலை இதுக்கு, கரெக்டுங்களா? அப்போ பொருள் மாற எதிர்மறை சரியான விடை. கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை தேர்ந்தெடு, கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட் அண்ணாவோடு பூ, படி, கட்டு, இது எல்லாமே கட்டளை பொருள் வரும். ஆனா இங்க அரசு ஆணைன்னு வந்துதான் கரெக்ட். இந்த பிறப்பித்திருந்த வார்த்தையினால இது கிடையாது, அதுதான் கரெக்ட். 55 பாருங்க, விடை கேட்ட வினாவை தேர்ந்தெடுக்க. 5 மாடுகள் மேய்ந்தன. இந்த 5ங்கிறது ஒரு எத்தனைன்ற ஒரு பொருளை தர்றதுனால என்ன பண்றாங்க, இந்த 5 எடுத்துட்டு எத்தனைன்ற போட்டு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு ஆன்சர் கரெக்டா இருக்கும். எத்தனை மாடுகள் மேய்ந்தன. 56 பாருங்க, விடை கேட்ட வினாவை தேர்ந்தெடுக்க. இங்கு நகரப்பேருந்து நிற்குமா கேட்டிருக்காங்க. இங்கு இதே வார்த்தையில நிற்குமான்னு போட்டாக்கா நமக்கு கேள்வியா மாறிடும், கரெக்டா இருக்கும், கரெக்டுங்களா? அப்போ ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடை. 57 பாருங்க, சரியான தொடரை கண்டறிங்க. தமிழ் மொழி உலகம் உள்ள வரையில் வாழட்டும், இதுதான் கரெக்டான ஒரு வார்த்தை அமைப்பா இருக்கு, கரெக்டுங்களா? C option correct.
அடுத்து 58 பாருங்க. சரியான தொடர் கண்டறியுங்க. இப்போ இதுவும் வந்து வாக்கியம் வந்து மாற்றி இருக்காங்க. இது கரெக்டான ஒரு வார்த்தை நான் கேட்குறாங்க. தம்பி சங்க தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடை. 59 பாருங்க. சரியான அகர வரிசையை எழுதுக. இப்போ பார்க்கும்போது அ ஆ இங்கிற இந்த உயிரெழுத்து வரிசை கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து கா கா கி அந்த வரிசையில் வரும். அப்போ கோமேதகம் தான் முதல்ல வரணும். அதுக்கடுத்து மரகதம், மாணிக்கம், முத்துங்கிறது கரெக்டான ஆர்டர். பெயர் சொற்களை அகர வரிசைப்படி எழுதுக. இதுல பார்க்கும்போது ஆசிரியர், ஓனான் ஃபர்ஸ்ட் உயிரெழுத்து வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம அதை ஆற்றா காங்காச்சா ஆற்றை வந்து நம்ம எழுதிருக்கோம். அடுத்து 61 தேடு வினைமுற்று பார்த்தீங்கன்னாக்கா தேடினார். இதுதான் கரெக்டான விடை. 62 பாருங்க. வெண்பா வந்து செப்பல் ஓசை பெற்று வரும். ஆசிரியர்பா அகவல் ஓசை, கலிப்பா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா தூக்கல் ஓசை. வெண்பாங்கிறது செப்பல் ஓசை, ஆசிரியர்பா அகவல் ஓசை, கலிப்பா துள்ளல் ஓசை. அப்போ ஆன்சர் 2 3 4 1 2 3 4 1 2 டிங்கிறது சரியான விடை. 63 பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லுனாக்கா கோல்டுனா தங்க, பிஸ்கெட்னா கட்டி. அப்போ ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடை. 64 பாருங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. வவ்வுல்ங்கிறது உயிரெழுத்து, கான்சோனனுக்கு மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப்னாக்கா ஒப்பெழுத்து, மோனோலிங்கும்னா ஒரு மொழி. கரெக்டுங்களா? அப்போ ஆப்ஷன் 3 1 3 1 4 2ங்கிறது சரியான விடை. 65 பாருங்க. நனந்தனை உலகம், இதற்கான எதிர் சொல் கேட்டிருக்காங்க. நனந்தனைனா அகன்ற உலகம்ன்றா, அதுக்கு எதிர் சொல் வந்து சிறிய உலகம்ன்றது கரெக்டான விடை. 66 பாருங்க. எடுப்பு எதிர்சொல், எடுப்புனாக்கா தொடங்குதல், அதற்கு எதிர்சொல் முடித்தல் வரும். அடுத்தது 67 தண்டலிர் பதம் என் சொல்லில் பொறுத்து எழுதுக. தன்மை தளிர் பதம், இதுதான் கரெக்டான விடை. அப்போ ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடை. 68 களம் பகம்ங்கிறது களம் பிளஸ் அகம், தவறு. களம் பிளஸ் பகம், இதுல களம்னா 12, இதுல பாதி தான் வந்து 18 உறுப்பு வரும். 68 பாருங்க. பீலி சூட்டிய பிறகு நிலை நடுக்கல், இது வந்து குறிப்பிட்ட நூல் வந்து கலித்தொகைன்றாங்க, ஆனா கரெக்டா இல்லை, டவுட்டா இருக்குங்க. 70 பாருங்க. அடைமொழியால் குறிப்பிட்ட நூல் பார்த்தீங்கன்னாக்கா நெடுந்தொகை தான், மீதி எல்லாமே அப்படியே கொடுத்துருக்காங்க. இது அகநானூரோட ஒரு அடைமொழி தான் நெடுந்தொகைங்கிறது, கரெக்டுங்களா? அடுத்து 71 பாருங்க. சரியான பதிலை தேர்வு செய்க. சூடி கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்படுவர் ஆண்டாள், இது கரெக்டா இருக்கு. விஷ்ணு சித்தர் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள், இதுவும் கரெக்டா இருக்கு. கரெக்டுங்களா? இது ரெண்டுமே கரெக்டா இருக்கு. அடுத்தது திருப்பாவை ஆண்டாள் வைத்த பேர் வந்து சங்கத்தமிழ் மாலை 30, அதுவும் கரெக்ட். நாச்சியார் திருமொழி வந்து ஆண்டாள் பாடினார், நாலுமே கரெக்டா, அனைத்தும் சரி. 72 பாருங்க. பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகர ஆழ்வார், ஆப்ஷன் பிங்கிறது சரி. அடுத்தது 73 தான் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், 9ஆம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடி காண இறைவன் என்பதையும், 10ஆம் பாடலில் புற சமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் பெருமைக்குரிய பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது சுந்தரன்றாங்க, இதுவும் சந்தேகமா இருக்கு.
74 பாருங்க. தொல்காப்பியம் குறிப்பிட நிறைமொழி மாதர்னு சொல்ற வந்து சித்தர்களை குறிப்பிடுது. அடுத்தது 75 பாருங்க. வாயில் இலக்கியம் சொல்றது தூது இலக்கியம் தான் வாயில் இலக்கியம்ன்றாங்க. ஆப்ஷன் ஏங்கிறது கரெக்ட். அடுத்தது 76 பாருங்க. ஆண் பால் பிள்ளை தமிழுக்கும் பெண் பால் பிள்ளை தமிழ் பொதுவான பருவம் வந்து 7 பருவம். கடைசி 3 பருவம் தான் ஆண் பிள்ளை தமிழுக்கும் பெண் பால் பிள்ளை தமிழுக்கும் மாறுபட்டிருக்கும். அடுத்து 77 பாருங்க. உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. பல்லு இலக்கியம் தான் கரெக்டான விடை. 77 பாருங்க. உழவர் உலர்த்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சியில் எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. பல்லு இலக்கியம் தான். அடுத்து 78 அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் பார்த்தீங்கன்னாக்கா நான் கண்ட பாரதம். டிங்கிறது கரெக்டான விடை. 79 பெரிய புராணம் எந்த நாட்டில் நீர்வளத்தை சிறப்புனாக்கா சோழ நாடு. பிங்கிறது சரியான விடை. அடுத்தது 80 பாருங்க. குமரி கண்ட நோய்க்கு குமரி கூடு. இத்தொழில் குமரி என்பது சேற்று கற்றாழை குறிக்கிறது. அப்போ டிங்கிறது சரியான விடை. அடுத்தது 81 புறநானூறு முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் வந்து உவேசா. ஏங்கிறது கரெக்ட். அடுத்து 82 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பால நூல் வந்து ஐங்குறு நூறுங்கிறது சரியான விடை. 83 பாருங்க. சரியான இணையை தேர்வு செய்க. விசும்பும் மதியம் ரெண்டுமே அப்போ சியும் டியும் கரெக்டான விடை. அடுத்து 84 பாருங்க. பொருத்தமான விடையை தேர்வு தருக. சிறுபஞ்சம் மூலம் வந்து இயற்றியவர் காரியாசான். இது வந்து சங்க இலக்கியம்ன்றாங்க. அப்போ இது சங்க இலக்கியம். குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை அற இலக்கியம்ன்றாங்க. கரெக்டுங்களா? அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடை. 85 இணையிலே முப்பாலுக்கு நிலத்தை என்று கூறியவர் வந்து பாரதிதாஸ். திருக்குறளை பற்றி இவர் பாடிய இந்த அடி. 86 திருக்குறள் முதல் பதிப்பித்த ஆண்டு வந்து 1812. திருமணம் செல்வகேசரால் தமிழுக்கு கதி இருவர் என்று கூறிப்பிடப்படுபவர் கம்பரும் திருவள்ளுவரும். அடுத்தது 88 பாருங்க. 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் வழங்கப்படுகிறாங்க? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பெயரில் வழங்குறாங்க. ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடை. 89 பாருங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு 1730ங்கிறது சரியான விடை. அடுத்தது 90 தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகள் அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துகிறாங்க. ஃபர்ஸ்ட் தொடு உணர்வு, அடுத்தது சுவைத்தல் நாக்கு, மூக்கு நுகர்தல், கண்ணு காது கேட்டல், பகுத்தறிவுங்கிறது மனதை சொல்லுவோம். கரெக்டா? ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடை. 91 பாருங்க. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடு வந்து இலங்கை, சிங்கப்பூர், மலேசியாங்கிறது சரியான விடை. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பணம் பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆழ்வார் திருநகரின்றாங்க. இப்போ அடுத்து 93 பாருங்க. 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் வந்து ஊவே சாதான்றாங்க. அவர் வந்து பதிப்பிச்சிருப்பார். ஆனா அதை வெளியிட்டிருப்பார், புத்தகமா வெளியிட்டது மெய்யப்பார்னு நினைக்கிறேன். இப்போ இதுவான டவுட்டா இருக்குது. 94 பாருங்க. டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் வந்து ஊரும் பேருன்றது கரெக்டான விடையா இருக்கு. அடுத்தது 95 தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலே தமிழ் கற்பித்து அவர்களை ஏற்றமிழ் மாணவர் என அழைப்பிட்டவர் வந்து மறைமலை அடிகள். அடுத்து 96 பாருங்க. தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கு. 97 ஈவே ராவுக்கு பெரியார் என்ற பட்டம் தெற்காசியம் சாக்ரடீஸ் பட்டம் எப்போது வழங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 1930 நவம்பர் 13 வந்து அவருக்கு ஈவேரான்ற பெரியார் பட்டம் கொடுத்துருக்காங்க. 27/6/1970 யுனெஸ்கோ வந்து தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் தந்திருக்காங்க. அடுத்து 98 பாருங்க. நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட திருநங்கை யாருன்னு கேட்டிருக்காங்க. நார்த்தகி நடராஜங்கிறது சரியான விடை. 99 பாருங்க. பொங்கற் புது நாளில் மாண்பினை இந்த இதழில் அண்ணா விளக்கினார்னாக்கா காஞ்சின்ற இதழில் தான் அவர் விளக்கியிருக்காங்க. 100வது கேள்வி பாருங்க. கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூலுக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா இது எல்லாமே வந்து கவிஞர் மு மேத்தாவுடைய நூல்கள் தான். ஆனால் சாகித்ய அகாடமி ஆகாயத்துக்கு அடுத்த வீடுன்ற நூல் தான் வாங்கியிருக்கேன். கரெக்டுங்களா? நன்றி. இதுக்கு அடுத்து ஜிகேக்கான ANSWERKEY பார்ப்போம். நன்றி.